Hello friends, Baakiyalakshmi serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம கோபி ரொம்பவே அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் நான் எவ்வளோ தான் அழுதாலுமே என் அம்மா என்னை மகனாக ஏற்றுக்க மாட்டாங்க, என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க, எல்லாமே உன்னால தான் ராதிகா, உன்னாலன்னு சொல்கிறத விட உன் அம்மாவால் தான் இப்போ என்னுடைய சொந்தமே எனக்கு இல்லாமல் போயிடுச்சு, என்னை பெத்த தாய் என்னை தலை முழுகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நம்ம ராதிகா இருந்துட்டு நம்ம கோபிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரியுமே கேட்குறாங்க. மறுநாள் காலையில் நம்ம பாக்கியாவும் இது மார்க்கெட்டுக்கு போகிறதுக்காக வராங்க. நம்ம மையுவும் அவங்க அம்மா ராதிகாவும் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மையுவை பார்த்ததுமே நம்ம பாக்கியாவுக்கு மையு வந்திருக்கான், அவ கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலாக போகிறாங்க. மையு அப்படின்னு சொல்லிட்டு டச் பண்ணுறதுக்காக போகிறாங்க. நம்ம ராதிகா இருந்துட்டு வேண்டாம், கையை எடுங்க, எதுக்காக என் பொண்ணுக்கிட்ட வரீங்க, உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அவகிட்ட வந்து பேசுறதுக்கு, எதுக்காக என் பொண்ணை கோர்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம பாக்கியா இருந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் ஒரு மாதிரி முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராதிகா இருந்துட்டு அதே உங்கள் பொண்ணாக இருந்தால் அந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்திருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம பாக்கியா இருந்துட்டு இல்லைங்க, வேறு வழியே இல்லை, மயு இல்லைன்னா கண்டிப்பாக அத்தை கண்டிப்பாக ஜெயிலுக்கு தான் போயிருப்பாங்க, அவங்க தப்பே பண்ணல, தப்பு பண்ணாதவங்க தண்டனையை அனுபவிக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா எவ்வளவோ எடுத்து புரிய வைக்கிறாங்க. இருந்தாலுமே நம்ம ராதிகா இருந்துட்டு பயங்கர கோவப்படுறாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் செஞ்சது தப்பு தான், எனக்கும் ஒரு நேரம் வரும், நான் அப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவமாக பேசுகிறாங்க. நம்ம மையும் அப்போ தான் பேச ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எதுக்காகமா பாக்கியா ஆண்டியை திட்டுறீங்க, அவங்களும் எனக்கு அம்மா மாதிரி தான், நீங்கள் பேசுறது ரொம்ப தப்பு, ஈஸ்வரி பாட்டி தப்பே பண்ணல, அப்புறம் எதுக்கு அவங்க தண்டனை அனுபவிக்கணும், நான் சொன்னதுனால தானே இப்போ அவங்க தண்டனையிலிருந்து வெளிவந்தாங்க, அதை நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயு வந்து செம்மையாக பேசுகிறாங்க. நம்ம இது ராதிகா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க, என்ன மயு இப்படி பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இந்த ப்ரமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கு சொல்லி.